சிவானந்த லஹரியினுடைய முதல் ஸ்லோகத்தில் ஒரு விஷயத்தை சொல்றார். ரெண்டு பேரையும் நமஸ்காரம் பண்ணணும். தெய்வமே உன்னை வணங்குகிறேன். எந்த தெய்வத்தை வணங்கினாலும் சரி, அந்த தெய்வத்தை வணங்குகிறேன், உன்னுடைய இந்த வடிவத்தை வணங்குகிறேன். இப்படி தானே ஸ்டார்ட் பண்ணணும். உன்னுடைய பாதங்களை பார்க்கிறேன், வணங்குகிறேன், உன்னை பார்க்கிறேன், வணங்குகிறேன். யாராக இருந்தாலும் சரி, எந்த தெய்வ வடிவம், எந்த காட் ஹெட்டாக இருந்தாலும் சரி. இப்போ ஆரம்பிக்கிறார். கலாபியாம் சூடாலங்கிருத்த சசிகலாபியாம் நிஜ தபக பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம். இந்த லஹரி அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் உண்டு. லஹரின்னா அலைன்னு நமக்கு தெரியும். ஆனந்த லஹரி, ஆச்சாரியரே ஆனந்த லஹரின்னு ஒன்று பண்ணியிருக்கார், சௌந்தரிய லஹரின்னு ஒன்று பண்ணியிருக்கார். சௌந்தரிய லஹரியினுடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டுக்கு ஆனந்த லஹரின்னு ஒரு பேர் உண்டு. அது தவிர ஆனந்த லஹரின்னே ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார், சிவானந்த லஹரி. இப்போ எது இதில் லஹரி? சௌந்தரிய லஹரின்னு சொன்னால் அம்பாளுடைய அழகு அலை அலையாக பிரவாகமாக வருகிறது. ஆனந்த லஹரி அப்படின்னு சொன்னால் இறை அனுபவம்ங்கிற அந்த ஆனந்தம், பிளிஸ் அப்படின்னு சொல்றோமே, அந்த பரமானந்தம் லஹரியாக வருகிறது. அது அந்த ஆனந்த அலையில் மூழ்குகிறோம். ஆனால் இதையெல்லாம் தாண்டி ஆச்சாரியருடைய அந்த சொற்களும் அப்படி லஹரியாக வரும். கலாபியாம் சசிகலாபியாம் பலாபியாம் பிரகடித பலாபியாம் சொல்லி பார்த்தாலே அந்த ஒரு அப்படி அலையலையாக அலையலையாக ஏறி இறங்கக்கூடிய அந்த தன்மை. சிவாபியாம் திரிபுவன சிவாபியாம் பவாபியாம் அனுபவாபியாம். முதல் ஸ்லோகத்திலேயே அந்த லஹரி தன்மையை பார்க்கலாம். கலாபியாம் சூடாலங்கிருத சசிகலாபியாம், கலைகளுக்கெல்லாம் இருப்பிடம். கலாபியாம்னு சொன்ன முதல் கலாபியாம் என்னன்னா கலைகள், பரிபூர்ணமாக கலைகள் இருக்கக்கூடிய இரண்டு பேரும் உங்களிடத்தில்தான் இந்த கலைகள் இருக்கின்றன. சூட அலங்கிருத சசிகலாபியாம், பிறைச்சந்திரன், சந்திரனுடைய கலைகளை தன்னுடைய சிரசில், ரெண்டு பேருடைய சிரசிலும், அவர் சந்திரசேகரர்னா அவ சந்திரசேகரி, ரெண்டு பேருடைய சிரசிலேயும் அந்த சசி கலைகள், சசி என்கிற சந்திரனுடைய கலைகள் இருக்கின்றன. சூட அலங்கிருத சசிகலாபியாம் நிஜ தப பலாபியாம், உண்மையான தவம், பரஸ்பரம் செய்த தவம். எப்படியா பார்வதி கிடைச்சது பரமேஸ்வரருடைய தபஸ், பரமேஸ்வரர் கிடைச்சது பார்வதியினுடைய தபஸ். ரெண்டு பேரும் தபஸ் பண்ணி இருந்தா தான் இந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் என்று கிடைத்திருப்பார்கள். நீங்க ரெண்டு பேரும் பண்ணின தபஸ் பரஸ்பரம் செய்து கொண்ட தபஸின் பலன். நிஜ தபக பலாபியாம் பக்தேஷு பிரகடித பலாபியாம். பக்தர்களுக்கு பலன்களை பிரகடனம் செய்யக்கூடியவர்கள். பிரகடித பிரகடனம் செய்கிறார்கள். பிரகடனம் செய்கிறார்கள்னா டிக்ளேர் செய்கிறார்களான் அப்படின்னு கேட்டா, பக்தர்களுக்கு என்ன வேண்டுமோ அதை கொடுக்கக்கூடியவர்கள், அதை வழங்கக்கூடியவர்கள், அதை எல்லோருக்கும் தெரியும்படியாக வழங்கக்கூடியவர்கள், பிரகாசப்படுத்தக்கூடியவர்கள். பிரகாசமா ஒன்று இருக்கு அப்படின்னா அது எல்லாருக்கும் தெரியும், அது பலருக்கும் புலப்படும். அப்படி தன்னுடைய பக்தர்களுக்கு தரக்கூடிய அந்த அனுகிரகத்தை எல்லோரும் பார்க்கும்படியாக, எல்லோருக்கும் தெரியும்படியாக பிரகாசப்படுத்தக்கூடியவர்கள். நிறைய கதைகள் நாம கேள்விப்பட்டிருக்கோம். பக்தர்களுக்கு பக்தர்களுடைய தன்மையை வெளியில கொண்டு வரணுங்கிறதுக்காக பகவான் எப்படியெல்லாம் திருவிளையாடல் பண்ணினார்னு கேள்விப்பட்டிருக்கோம். சாதாரணமாக சொல்கிறச்சே இதை கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் உணர்ச்சி பூர்வமாக சொல்லும்போது என்ன பண்ணிடுவோம்னா, சிவன் இருக்காரே ரொம்ப சோதனை கொடுப்பார். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச சிவனடியார்கள் கதைகள்லாம் நிறைய சோதனைகள் இருக்கும். வாசல்ல வந்து கதவை தட்டுவார், எதெல்லாம் கேட்கக்கூடாதோ அதெல்லாம் கேட்டுருவார். உடனே அவர் சோதனை கொடுப்பார். என்ன இருந்தாலும் சிவன் இவ்வளவெல்லாம் சோதிப்பார், சிவனை வழிபட்டால் சோதனை நிறைய அப்படின்னெல்லாம் ஒரு இப்படியெல்லாம் ஒரு நம்பிக்கை. ஏன்னா நம்ம மனசுல இருக்கிறதெல்லாம் நாம் அவர் மேலே ஏத்துறோமே தவிர நமக்கு அவ்வளவுதான் தெரியும், அதனால அவர் மேலே அதெல்லாம் ஏத்துறோம். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாலன்னு வச்சுப்போம், இப்பெல்லாம் நடக்குமாங்கிறது சந்தேகம்தான். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னால இல்லை அதுக்கும் முன்னால வீட்டில் ஒரு பெண் குழந்தை, பையனும் இருக்கான் பொண்ணும் இருக்கா, அந்த மாதிரி ஒரு குடும்பம். ஒரு பத்து வயசு பெண் குழந்தை. அந்த பெண் குழந்தை அப்பெல்லாம் அநேகமாக எல்லார் வீடுகள்லேயும் அந்த பெண் குழந்தை பாட்டு கற்றுக்க போகும். அது ஒரு மூணு நாலு மாதம் இல்லை மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு ஆறு மாதம் பாட்டு கற்றுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் தொடரும். ஆனால் அந்த ஆறு மாதம் ஆன உடனேயே அது ரொம்ப பெருசாலாம் பாட தெரியலன்னா கூட, அலங்காரம் தான் தெரியும் இல்லை கீதம் தான் தெரியும் அப்படின்னா கூட, வீட்டுக்கு யாராவது வந்தால் அநேகமாக இந்த அம்மாமார்களோ இல்லை பாட்டிமார்களோ பண்ணக்கூடியது என்னன்னா, எங்கே உட்காந்து ஒரு பாட்டு பாடு அப்படிம்பார்கள். ஜண்ட வரிசையை பாடினா கூட புலகாங்கிதத்தோடு அவர்கள் பார்ப்பார்கள். அந்த குழந்தையும் சொன்னபடி கேட்டு பேசாமல் பாடும். எனக்கு இது தெரியாதே, தெரியலையே, மறந்து போச்சே, பரவாயில்ல, அதுக்கு முந்தின பாட்டை பாடு, அலங்காரத்தை பாடு, போரும். அந்த குழந்தையும் பாடும். இன்னைக்கெல்லாம் அம்மாமார்கள் கேட்கறது இல்லைங்கிறது வேற விஷயம். ஏன் கேட்கறது இல்லைங்கிறது தான் ஒரு சூட்சுமம். ஏன் குழந்தையை பாடச் சொன்னார்கள்? அந்த குழந்தையை ஏன் பாடச் சொன்னார்கள்? நாம சொன்னா அந்த குழந்தை பாடுங்கிற நம்பிக்கை இருந்தது, பாடச் சொன்னார்கள். இந்த குழந்தை பாடும், நாம சொன்னா கண்டிப்பாக பாடும், மற்றவர்கள் முன்னால ஏன் பாடணும் அப்படின்னு திரும்பி கேட்காது, நம்ம மானம் போகாது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது, பாடச் சொன்னார்கள். அதே போலத்தான் இந்த குழந்தைக்கு சோதனையை கொடுத்தால் இந்த குழந்தை அந்த சோதனையிலிருந்து வென்று வெளியில் வரும், அப்போது இந்த குழந்தையின் பெருமை உலகத்திற்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பகவானுக்கு இருக்கும்போதுதான் அந்த குழந்தைகளுக்கு சோதனையை தருகிறார். இந்த குழந்தைக்கு டெஸ்ட் வச்சா இது நல்ல மார்க் வாங்கும், மார்க் வாங்கிட்டு வந்தோடனே எவ்வளோ மார்க் தெரியுமா அப்படின்னு பெருமையாக சொல்லக்கூடிய அந்த தன்மை இருக்கே, அவருக்கு தெரியும் இந்த குழந்தைக்கு சோதனை வச்சா இது கண்டிப்பா ஜெயிக்கும், ஜெயிச்சதுன்னா குழந்தைக்கும் பெருமை நமக்கும் பெருமை அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கும்போது மாத்திரம்தான் பகவான் அந்த சோதனையை தருகிறார். சோதனை தரத்துக்காக இல்லை, அந்த குழந்தையினுடைய திறமையை வெளியில கொண்டு வரத்துக்காக, வெளியில எல்லாருக்கும் காட்டுறதுக்காக தான். அதுதான் பக்தேஷு பிரகட்டித்த பலாபியாம். அந்த பக்தர்களின் தன்மையை, பக்தர்களின் பெருமையை அவர்களுக்கு தரக்கூடிய அந்த பலன், அந்த பலன் என்ன, அனுகிரகம் என்ன, அதுவே ஒரு அனுகிரகம் தானே. அந்த அனுகிரகத்தை எல்லோருக்கும் தெரியும்படியாக தரக்கூடியவர்கள் சிவாபியாம். மங்களம் தரக்கூடியவர்கள். சிவம் அப்படின்னு சொன்னாலே மங்களம் தரக்கூடியவர்கள், மங்களமானவர்கள் அப்படின்னு தான் அர்த்தம். சிவனாகவும் சிவாவாகவும், அம்பாளுக்கு சிவான்னு திருநாமம். சிவபெருமான் அப்படின்னு நாம சொல்லும்போது சிவ, சமஸ்கிருதத்துல சிவ சிவா, தமிழ்ல சிவான்னு வராது. அதனால தான் சில நூல்களில் பார்க்கும்போது சிவை அப்படின்னு எழுதியிருக்கும். சீதா அப்படிம்பார்கள், நாம சீதை அப்படின்னு சொல்லுவோம். சிவ சிவா, சிவமாகவும் சிவாவாகவும் இருக்கக்கூடிய அந்த சிவாபியாம் அஸ்தோக திரிபுவன சிவாபியாம்.
மூன்று லோகங்களிலேயும் குறைவில்லாத மங்களத்தை தரக்கூடியவர்கள் ஹிருதி புனர்பவாப்யாம் ஆனந்த ஸ்புரத் அனுபவாப்யாம் நதிர் இயம் பவதுமே. இந்த சிவனை சக்தியை நான் நமஸ்காரம் பண்ணுகிறேன், நான் இவர்களை நமஸ்கரிக்கிறேன். ஆனந்த ஸ்புரத் அனுபவாப்யாம், ஆனந்த அனுபவத்தில் அப்படியே ஸ்புரித்து கொண்டு திளைத்து கொண்டு இருப்பவர்களை என்னுடைய ஹிருதயத்தில் புனர்பவாப்யாம், ஹிருதி புனர்பவாப்யாம், புதுசு புதுசா புதுசு புதுசா என்னுடைய ஹிருதயத்தில் தோன்றக்கூடியவர்களை நான் நமஸ்கரிக்கிறேன். எடுத்த எடுப்பில் நமஸ்காரம் பண்றார், அவ்வளவுதான். இதுல என்ன பெருசா இருக்கு அப்படிங்கலாம். ரெண்டு விஷயம் சொல்றார் பாருங்கள். ஆனந்த ஸ்புரத் அனுபவாபியாம். பகவான் எப்படி திளைத்து கொண்டு இருக்காராம், அவர் அவருடைய மகிழ்ச்சியில, அவருடைய சந்தோஷத்துல, அவருடைய எக்ஸ்டசியில, அம்பாளும் ஐயனும் ரெண்டு பேரும் அந்த எக்ஸ்டசியில அப்படியே திளைத்து போயிருக்கிறார்களாம். அந்த ஆனந்தம் ஸ்புரிக்கும்படியாக அந்த அனுபவத்தில் திளைத்திருக்கிறார்கள். நாம் ஏதோ லௌகீகமா பார்க்கும்போது ஆனந்தத்துல அவர்கள் சந்தோஷமா இருக்கிறார்களா, எங்களுக்கு ஆனந்தமே இல்லையே அப்படின்னு நினைக்கக்கூடாது. அந்த பரமானந்தம், ஆத்ம அனுபவம், ஆத்ம சாட்சாத்காரம் என்ன இருந்தாலும் அத்வைத ஆச்சாரியரா இல்லையா, அந்த ஆத்ம சாட்சாத்காரத்துல ஆத்ம அனுபவத்தில் திளைத்திருக்கிறார்கள். எது மேக்சிமம் சந்தோஷம் அப்படின்னு கேட்டா, எது எக்ஸ்டசின்னு கேட்டா அந்த ஆத்ம சாட்சாத்காரம். என்ன இருந்தாலும் அது பிரம்மம் தானே. ஜீவனுக்கும் அந்த ஈஸ்வரனுக்கும் பேதமில்லை. அந்த பிரம்மம் அப்படியே தனக்குள் திளைத்திருக்கக்கூடிய ஆனந்தம். இதை எங்க பார்க்கலாம் தெரியுமா? கோவில்ல போனா தட்சிணாமூர்த்தியில பார்க்கலாம். தட்சிணாமூர்த்தியில மிக தெளிவாக தெரியும். நமக்கு தெரியும், தட்சிணாமூர்த்தி உட்கார்ந்துருப்பார், கல்லால மரத்தின் அடியில் உட்கார்ந்திருப்பார், சுத்தி சனகாதி முனிவர்கள். சொல்லாமல் சொல்கிறார், அப்படித்தானே? சொல்லாமல் சொல்கிறார், வாயை திறக்கல. அதுக்கு என்னென்னமோ பாரடாக்ஸ்லாம் உண்டு. அவர் இளமையாக இருப்பார், சுத்தி இருக்கக்கூடிய சனகாதி முனிவர்கள் வயதானவர்களாக இருப்பார்கள். அவர் சொல்லாமல் சொல்கிறார், சின்முத்திரையோடு சொல்கிறார், எல்லாம் சரி. ஆனா அந்த சிஷ்யர்களை கூட அவர் பார்க்கலங்கிறது தான் அதுல அழகு. தட்சிணாமூர்த்தியினுடைய கண்களை பாருங்கள், அந்த நாலு சிஷ்யர்களையும் அவருடைய கண் பார்வை பார்த்து கொண்டிருக்காது.
நாலு பேரும் சுத்தி உட்கார்ந்திருப்பார்கள். அந்த நாலு பேரையும் அவர் பார்த்துட்டு இருக்க மாட்டார். அவர் ஆத்ம சாட்சாகாரத்தில் அப்படியே உள்ளுக்குள்ளே அந்த இன்ட்ராஸ்பெக்ஷனுக்குள்ள இருப்பார். உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஆத்ம அனுபவத்தினுடைய களிப்புல அவர் அப்படி, அதனாலதான் அந்த கண்ணு ரெண்டும் அப்படி லேசா கீழே மூடினா மாதிரி இருக்கும். உள்ளுக்குள்ளே பார்க்கிற பார்வை, இன்ட்ராஸ்பெக்ஷன். அந்த இன்ட்ராஸ்பெக்ஷன்ல அந்த களிப்பில் அப்படியே திளைத்து போய் சின்முத்திரையோட உட்கார்ந்திருப்பார். இதை பார்க்கிற சனகாதி முனிவர்களுக்கு அவர் என்ன சொல்கிறார் என்பது புரிந்து விடுகிறது. அதனால தான் இங்கேயும் எடுத்த எடுப்புல அவர்களை பார்க்கும்போது முதல் ஸ்லோகத்திலேயே அப்படியே அந்த ஆனந்தத்தில் ஸ்புரித்து கொண்டிருக்கக்கூடியவர்களே உங்களை நான் நமஸ்காரம் செய்கிறேன். அந்த ஆனந்த களிப்பில் இருக்கிறார்கள்ங்கிறது பார்த்த உடனேயே அந்த இடம்தான் நாங்க போய் சேர வேண்டிய இடம்ங்கிறது தெளிவா டெஸ்டினேஷன் தெரிஞ்சிடுறதா இல்லையா? சரி, நீங்கள் என்ன செய்கிறீர்கள் தெரியுமா? என்னுடைய ஹிருதயத்தில் புதுசு புதுசாக தோற்றம் தருகிறீர்கள். ஹிருதி புனர்பவாபியாம், பவன தோன்றுதல், புனர்பவாபியாம் புதுசு புதுசா திரும்பி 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 தோன்றுகிறீர்கள். அது என்ன திரும்பி திரும்பி தோன்றுகிறீர்கள்? பகவான் என்னத்துக்கு திரும்பி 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 தோன்ற வேண்டும்? புதுசு புதுசான ஒரு அனுபவம். ஒண்ணுமில்லை, நாம தினமும் போற கோவில்னு வச்சுப்போம். தினமும் போற கோவிலுக்கு போனா கூட ஒவ்வொரு நாளும் அந்த தெய்வத்தை பார்க்கும்போது ஏதோ ஒரு புதுசான அனுபவம் வருகிறதா இல்லையா? ஒவ்வொரு தடவை பார்க்கும்போதும் புதுசா பார்க்குற மாதிரி இருக்கா இல்லையா? தெய்வத்தை முழுசா பார்த்துட முடியாது. தினம் போற கோவில் தான், தினம் பார்க்குற அதே ஐடல் தான். இன் மண்டேன் டேர்ம்ஸ் அதே ஐடல். ஆனால் வெளியில வந்த உடனே அந்த ஐடலை கொஞ்சம் டிஸ்கிரைப் பண்ணுங்களேன் அப்படின்னு யாராவது கேட்டா முழுசா பண்ண முடியுமா என்ன? இல்லை, இன்னும் ஏதோ ஏதோ ஒன்று இல்லை, நான் போய் பார்த்துட்டு வரேன். ஒவ்வொரு முறை பார்க்கும் போதும் புதியது புதியதாக புதியது புதியதாக ஏதோ ஒரு தோற்றத்தை எனக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஹிருதி புனர்பவாபியாம், என்னுடைய உள்ளத்தில் புதுமையை தந்து கொண்டே இருக்கக்கூடிய, என்றைக்கும் புதுசாக இருக்கக்கூடிய தெய்வம். இதுல ஒரு அழகு இருக்கு. கடவுள் எப்படி தோற்றம் தருகிறார் அப்படின்னு கேட்டா புதுசு புதுசா புது புது அனுபவமாக தோற்றம் தருகிறார். இதுதான் இப்போ ஆச்சாரியர் சொல்றது. எங்க? என்னுடைய ஹிருதயத்துல. பகவான் எங்க இருக்கார் அப்படின்னா என்னுடைய ஹிருதயத்தில். வள்ளுவர் ஒன்று சொல்லுவார், மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
வள்ளுவரை கொஞ்சம் நிறுத்தி, மலர் மிசை ஏகினான்னு சொன்னீர்களே, எந்த மலர்? எந்த மலர்னு சொல்லணுமா வேண்டாமா? மொட்டையா மலர் மிசை அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரே ஒரு மலர் தான், ஹிருதய கமலம்னு சொல்றமே அந்த ஹிருத் புண்டரீகம். அந்த ஹிருதய கமலத்துல பகவான் எங்க இருக்கிறதுக்கும் அவருக்கு அவ்வளவு ஆசை இல்லை. அவருக்கு எங்க இருக்கிறதுக்கு ரொம்ப ஆசைனா அந்தந்த உள்ளங்களுக்குள். ஒரு திரைப்பட பாட்டு உண்டு, கந்தன் கருணைங்கிற திரைப்படத்துல வந்த ஒரு பாட்டு. முருகப்பெருமானுக்கு எங்கெல்லாம் கோயில்கள் அப்படின்னு ஒரு அந்த கோயிலுக்கான ரெஃபரன்ஸ்ல வர ஒரு பாட்டு. திருப்பரங்குன்றத்தில் நீ சிரித்தால் திருத்தணி மலை மீது எதிரொலிக்கும். இந்த பாட்டுல ஒரு சரணம் உண்டு. சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு. சென்னையில் இருக்கிற கந்தகோட்டம் கோவில். சென்னையிலே கந்த கோட்டம் உண்டு, உன் சிங்கார மயிலாட தோட்டம் உண்டு, உனக்கான மனக்கோயில் கொஞ்சமில்லை, இங்கு உருவாகும் அன்புக்கோ பஞ்சமில்லை. கந்தகோட்டம் குமரகோட்டம் எல்லாம் அவருக்கு ரொம்ப பெருசு இல்லை. அவருக்கு எது ரொம்ப பெருசா தெரியும்? அந்த மனக்கோயில் இருக்கே அதுதான் பெருசா தெரியும். மனக்கோயில், மனசுக்குள்ள கோவில் வைக்க வேண்டும். சரி, மனசுக்குள்ள நாம கோயில் வைக்க வேண்டுமானா, நாம கோயில் வைக்கிறோமோ இல்லையோ, அவர் வந்து அங்க ஒட்டிண்டு உக்காந்துருக்கார். இதை சொன்னவர் யார் தெரியுமா? சிவானந்த லஹரியை போலவே அந்த சிவ அனுபவத்தை முழுமையாக தனக்குள்ளே ஆத்ம சாட்சாத்காரமாக அனுபவித்து அந்த இறைவனோடு இரண்டரச் சேர்ந்து போன மாணிக்க வாசகர். நமச்சிவாய வாழ்க சரி, நாதந்தாள் வாழ்க சரி, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. என்ன வரி பாருங்கள். இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான், என்ன அர்த்தம்? என்னுடைய மனசுல ஒரு அந்த விங்க் ஆஃப் the ஐ அந்த டைம் கூட நீங்காதவர். இதுல என்ன அழகு தெரியுமா? என்ன சூட்சுமம் தெரியுமா? இந்த கிராமர்ல ஒன்று சொல்லுவார்கள், ஆக்டிவ் வாய்ஸ் பாசிவ் வாய்ஸ்னு. செய்வினை செயப்பாட்டு வினைன்னெல்லாம் ஏதோ வரும். இப்போ நாம ஒரு விஷயத்தை செய்யறோம் அப்படின்னா நான் செய்கிறேன், என்னால் செய்யப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்ப ஆக்டிவா யார் இதை செய்கிறார்கள்? என்னுடைய உள்ளத்தில் அமர்ந்திருக்கிற வேலையை, அமர்த்துகிற வேலையை நான் செய்கிறேனா, அமர்ந்திருக்கிற வேலையை அவர் செய்கிறாரா?
ரொம்ப சட்டிலான டிஃபரன்ஸ் தான் அது. என்னுடைய மனசுல ஒரு கோவில், அந்த கோவில்ல பகவானை கொண்டு வந்து அமர்த்த வேண்டியது என்னுடைய வேலை. ஆனா நான் அமர்த்தலேனா கூட அவராக வந்து அங்கே அமர்ந்து கொள்கிறார். அமர்ந்து கொள்கிறார் மாத்திரமில்ல, அங்கிருந்து போக மாட்டேன், இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான். நான் போக மாட்டேன், நாம பிடிச்சு தள்ளினா கூட அவர் போக மாட்டார். அந்த இதயத்தில் எப்போதும் அமர்ந்திருக்கக்கூடியவர். அந்த இதயத்துல எப்போதும் அமர்ந்திருப்பதனால புதுசு புதுசா புதுசு புதுசா எப்போதும் அங்கே தோற்றம் தந்து கொண்டே இருக்கிறார். புனர்பவாபியாம், என்னுடைய உள்ளத்தில் எப்போதும் இருக்கக்கூடியவர்களே உங்களுக்கு நமஸ்காரம். அது மாத்திரமில்ல, பகவான் எவ்வளவு புதுசு, பகவான் எவ்வளவு புதுசுன்னு கூட கேட்க வேண்டாம், இப்படி மாத்தி கேட்கலாம் ஒரு கேள்வியை. பழசுலேயே ரொம்ப பழசு எது, புதுசுலேயே ரொம்ப புதுசு எது? நம்ம வீட்டில் ஒரு பொருள் இருக்குன்னு வச்சுப்போம். அந்த பொருளை சொல்லுவோம், இது எங்கள் அப்பா காலத்துது, எங்கள் தாத்தா காலத்துது சொல்லுவோம் இல்லையா? எங்கள் வீட்டில் இருக்கிற பொருள் பொருள்லையே இந்த மேஜை தெரியுமா, இது எங்கள் தாத்தா காலத்து மேஜை அப்படிம்போம். இப்போ பழசுலேயே உலகத்தில் இருக்கிறதுல பழசுலேயே எது பழசு? முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே. பழசுலேயே எது ரொம்ப பழசு தெரியுமா? ஆதியும் அந்தமும் தெரியாத, அம்மா அப்பா யாருன்னு தெரியாத, தந்தையிலி தாயுமிலி, அவர் தான் இருக்கிறதுலையே பழசு. சரி, புதுசுலேயே யார் ரொம்ப புதுசு அப்படின்னு கேட்டா, வீட்டில் ஆறு மாச குழந்தை இருக்கு, அதுதான் புதுசு. இல்லை, இந்த லோகத்துல இந்த லோகத்துல மாத்திரம் இல்லை, ஈரேழு பதினாலு லோகத்திலையும் எது புதுசுன்னு கேட்டா புதுசுலையும் புதுசு அந்த பகவான் தான் புதுசு. முன்னை பழம்பொருட்கும் முன்னை பழம்பொருளே, புன்னை பின்னை புதுமைக்கும் பெயர்த்தும் அப்பெற்றியனே. அப்ப புதுசுக்கு புதுசா பழசுக்கு பழசா இருக்கக்கூடியவர், ஒவ்வொரு கணமும் என்னுடைய மனத்தில் புதியது புதியதாக தோன்றிக்கொண்டே இருக்கக்கூடியவர். புதியது புதியதாக தோன்றிக்கொண்டே இருக்கிறார்னா there is always a change happening. ஒவ்வொரு கணமும் போன கணத்துல நாம இருந்த மாதிரி இந்த கணம் இல்லை, அந்த சேஞ்ச் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த உள்ளுக்குள்ளே என்னுடைய மாற்றத்தை செய்து கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு நமஸ்காரம். என்னுடைய உள்ளத்தில் அனுபவமாக இருப்பவர்களே, அனுபவமாக திளைப்பவர்களே, உங்களுக்கு நமஸ்காரம் அப்படின்னு முதல் ஸ்லோகத்தை ஆரம்பிச்சார்.